திருப்பாவை பாசுரம் பத்து நோட்டுச்சுவம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திரவதார் நாட்டத்துழாய் மூடி நாராயணன் நம்ம போற்றப்பறை தரும் புண்ணியனால் பண்டு ஒரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றுமுனகே பெரும் துயில் தந்தானு அனந்தல் உடையாயருங்கலமி தேற்றமாய் வந் பாவாய் பொருள் முற்பிறவியிலும் பெருமா நாராயணனை எண்ணி நோன்பிருந்ததன் பயனாக இப்போது போல் சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே உன் இல்ல கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை பேசவும் மாட்டாயோ நறுமணம் வீசும் துளசியை தலையில் அணிந்த நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவன் நம் நோன்புக்குரிய பலனை உடனே தருவான் முன்னொரு காலத்தில் கும்பகர்ணன் என்பவனை தூக்கத்திற்கு உதாரணமாக சொல்வார்கள் உன் தூக்கத்தை பார்த்தால் நீ அவனையும் தோற்கடித்து விடுவாய் போல தெரிகின்றது சோம்பல் திலகமே கிடைத்தற்கரி அணிகலனே எந்த தடுமாற்றமும் இல்லாமல் கதவைத் திறந்து வெளியே வா விளக்கம் யாராவது நன்றாக தூங்கினால் சரியான கும்பகர்ணன் என்று சொல்வோம் இது ஆண்டால் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொன்ன ஜோக் என்பது இந்த பாடல் தெளிவுபடுத்துகின்றது நகைச்சுவை உணர்வு ஆயுளை அதிகரிக்கும் வாய்விட்டு சிரித்தால் நோய்விட்டு போகும் என்பார்கள் ஆண்டால் நமக்கு திருப்பாவையின் மூலம் ஆயுள் விருத்தியை தந்திருக்கின்றாள்